வணக்கம் மகளே. கிருஷ்ணகிரி மாவட்டம் அங்கம்பட்டி பகுதியை சேர்ந்தவங்க தான் வைத்தீஸ்வரி. இவங்களுக்கும் அகரம் பகுதியை சேர்ந்த பிரசாத் என்ற நபருக்கும் 2016ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. இந்த தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. திடீரென பிரசாத்துக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் அவருடைய மனைவியான வைத்தீஸ்வரி கணவரை பிரிந்து அவருடைய தாயார் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இவருடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் தான் வந்து இவருடைய மாமன் மகனான சீனிவாசன் வந்து குடியிருந்திருக்காரு. கணவனை பிரிந்து வந்த வைத்தீஸ்வரிக்கு தன்னுடைய மாமன் மகனான சீனிவாசனுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாளடைவில் இந்த பழக்கமானது தகாத உறவாக மாறியிருக்கு. ஒரு கட்டத்தில் சீனிவாசன் கணவனை பிரிந்து வந்த உடனே நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஆசை வார்த்தை கூறி வைத்தீஸ்வரி கூட ரொம்ப நெருங்கி பழகியிருக்காரு. இதனால் வைத்தீஸ்வரி திடீர்னு கர்ப்பமாகி இவங்க ரெண்டு பேரும் தனிமையில் இருந்ததால் வைத்தீஸ்வரிக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துருச்சு. தற்போது அந்த குழந்தைக்கு 4 வயது ஆயிருச்சு. வைத்தீஸ்வரி தன்னை திருமணம் செஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சீனிவாசன்ட்ட கேட்டிருக்காங்க. உடனே சீனிவாசன் சொல்லியிருக்காரு, நீ முறைப்படி உன்னுடைய கணவனான பிரசாத்துக்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிட்டு வா, அப்போ தான் நான் வந்து உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படியே வந்து காலதாமதம் செஞ்சுட்டே வந்திருக்காரு. ஒரு வழியாக வைத்தீஸ்வரி தன்னுடைய முன்னாள் கணவனான பிரசாத் கிட்ட இருந்து முறைப்படி வந்து விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. விவாகரத்து முறைப்படி நான் வாங்கிட்டு வந்துட்டேன், என்ன நீ திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி வைத்தீஸ்வரி சீனிவாசன் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. உடனே சீனிவாசன் சொல்லியிருக்காரு, உன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமா, நம்ம வாழ்றதுக்கு ஒரு வீடு வேணாமா, அதனால நான் வந்து ஒரு வீட்டை கட்டிட்டு உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலைகளையும் வந்து சீனிவாசன் தொடங்கியிருக்காரு. சரி, கண்டிப்பாக வந்து வீடு கட்டிட்டு நம்மளை வந்து திருமணம் செஞ்சுப்பாரு அப்படின்னு நம்பிய வைத்தீஸ்வரி அந்த வீடு கட்டுறதுக்காக தன்னுடைய நகைகளையும் கொடுத்துருக்காங்க. மேலும் அவருக்கு அவ்வப்போது கூகுள் பே மூலமாக அவருக்கு தேவையான பணங்களையும் அனுப்பி வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த வீட்டையும் வந்து சீனிவாசன் கட்டி முடிச்சிட்டாரு. மறுபடியும் வைத்தீஸ்வரி போயிட்டு சீனிவாசன் கிட்ட, என்னுடைய கணவன்கிட்டேருந்து முறைப்படி வந்து விவாகரத்து வாங்கிட்டு வரணும்னு சொன்னேன், நீ சொன்ன மாதிரியே நானும் முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டை கட்டினா தான் வந்து என்ன கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னேன், இப்போ வீட்டையும் கட்டி முடிச்சிட்டேன். என்னுடைய பையனை பாரு, 4 வயசு ஆயிடுச்சு, நான் நம்ம இன்னும் எவ்வளோ நாள் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் காலதாமதம் பண்ணுவேன், என்ன நீ உடனே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க வைத்தீஸ்வரி. திடீர்னு பார்த்தா சீனிவாசன் தலைமறைவாயிட்டார். என்னடா இது, நம்மளை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டால் இப்படி தலைமறைவாயிட்டானே, அவன் எங்கே போனான் ஏது போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடி இருக்காங்க. இதுக்கிடையில் அவங்களுடைய குடும்பத்தார் வந்து சீனிவாசனுக்கு திருமணம் செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து செஞ்சுட்டு வரதாக வைத்தீஸ்வரிக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த வைத்தீஸ்வரி உடனடியாக மாத்தூர் காவல் நிலையத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி நடந்த சம்பவத்தை வந்து சொல்லியிருக்காங்க. நான் என்னுடைய கணவனுக்கு உடல்நலை குறைவு காரணமாக பிரிந்து வந்தேன். அதுக்கப்புறம் சீனிவாசன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. என்னை வந்து திருமணம் செஞ்சுக்கிறதா சொல்லி என்னுடைய நெருங்கி பழகி எனக்கு இப்போ ஒரு 4 வயதில் ஒரு ஆண் குழந்தை இருக்குது. இது வந்து அவருக்கு பிறந்த குழந்தை தான். இந்த நிலையில் அவருடைய குடும்பத்தார் வந்து அவருக்கு திருமணம் செய்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. சீனிவாசன் என்னோட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி மாத்தூர் காவல் நிலையத்தில் போயிட்டு அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஆம்னி வேன் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல் வந்து நிற்குது. அந்த ஆம்னி வேனில் இருந்து சீனிவாசனும் அவருடன் ஸ்வேதா அப்படிங்கிற ஒரு பெண்ணும் கழுத்தில் தாலியோட இறங்கி வராங்க. இதை பார்த்ததுமே வந்து வைத்தீஸ்வரிக்கு தூக்கி வாரி போட்டுட்டு, யாருடா இந்த பெண்ணு, திடீர்னு வந்து ஒரு பெண் வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட வந்த சீனிவாசன் வந்து மாத்தூர் காவல் நிலையத்துக்கு போயிட்டு, நானும் இந்த பெண்ணும் வந்து ரொம்ப நாளாக வந்து காதலிச்சுட்டு இருந்தோம், இப்போ காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டோம். என்னுடைய அத்தை மகளான அத்தை மகளான வைத்தீஸ்வரியோட குடும்பத்தாருக்கும் எனக்கும் பிரச்சனை இருக்குது, அதனால் எனக்கு என்னுடைய உயிருக்கு வந்து ஆபத்து ஏற்படுது, எனக்கு வந்து நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய காதலியான ஸ்வேதாவை திருமணம் செஞ்சுக்கிட்டு காவல் நிலையத்துக்கு வந்து தங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனிவாசன் வந்து புகார் கொடுத்துருக்காரு. ஒரு பக்கம் வைத்தீஸ்வரி வந்து சீனிவாசன் என்னை ஏமாத்திட்டான்னு புகார் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போ சீனிவாசன் வந்து வைத்தீஸ்வரி குடும்பத்தால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி அவருடைய காதலியான ஸ்வேதாவை திருமணம் செஞ்சுக்கிட்டு வந்து காவல் நிலையத்தில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காரு. தற்போது போலீசார் இது தொடர்பாக தீவிரமான விசாரணை நடத்திட்டு வராங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.